ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு? எனக்கு போச்சு ஒரு வழியா. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வணக்கம், பேசலாம் பழகலாம். ஹாய் ஹலோ வணக்கம். வெங்கட் ஃபிஷிங் மாம்ஸ். ஏய் வெங்கட், எங்கே இருக்க? ஹாய் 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 ஹாய். என்ன புது புது ஐடியிலேருந்து வந்துனுக்குற வெங்கட்ட? ஐ குகனே, என்ன வெங்கட் ஐடியிலேருந்து வர நம்பிங்களா? என்ன நேம் மாற்றி மாற்றி வரீங்க? மாட்டுவீங்க, பார்த்துக்கோங்க. ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். ஃபிஷிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா? என்னடா சொல்றீங்க? எப்படா? பரவாயில்லையே, பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. Super super. Start பண்ணி தான் நல்லா வருதா? ஆறா போன வீக்கா? Super super super. வீடியோலாம் போட்டுன்னு இருக்கீங்களா இல்லையா? வீடியோலாம் போட்டுன்னு இருக்கியா?
ஆமாம், யாரும் வரல, லைவ் முடிச்சிட்டா அதை இந்த வீக்ல இருந்தா? Okay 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 okay, super super super. Hi hello வணக்கம். நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஓகே ஓகே வெங்கட் குகன், உங்கள் ஃபிஷிங் சேனல் வந்து பெருசாக வளர மீன் மாதிரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். லைவ் பார்க்குறவங்க எல்லாமே லைக் பண்ணலாம். குகன் லைக் போடு. லைக் பண்ண பண்ண தான் வந்து நம்மளோட லைவ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நான் லைவ் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட கமெண்ட்டே வரல, அதனால க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்கேன். இப்போ தான் ஒரு நாலு நிமிஷம் ஆகுது. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வரப்போகுது. டென் கே சப்ஸ்கிரைபர் கரெக்டாக போன வீக் தான் ஆச்சு. பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு ஃபோர்டீன் அப்போதும் ஃபோர்டீனுக்கு முன்னாடி. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வேற மாதிரி வேற மாதிரி கண்டிப்பாக. ஐ நீ மட்டும் தான் கமெண்ட் பண்ண, வேற யாரும் கமெண்ட் பண்ணல பாரு. என்ன தெரியல, எல்லாம் கோவத்தில் இருக்காங்க போல. நம்ம சரியா லைவ் வர மாட்டோன்னு. கரெக்டா?
இல்லை கிளைமேட் நல்லா எல்லாம் தூங்கிறாங்களோ? எப்படி நம்ம லைஃப் மட்டும் தூங்கிடுவாங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சரி ஓகே மாம்ஸ், யாரும் வரல, நாளைக்கு வேலைக்கு போகணும். பாய் மா, பாய் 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 குகன் பாய், போய் தூங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே திருடங்க தான். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டாச்சா, என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டில் நடு ரோட்டில் தன்னை தானே நானே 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 எல்லாருமே திருடங்க தான்.
ஹாய் ஹலோ வணக்கம். யார் கமெண்ட்ஸையும் காணோம், என்னதான் ஆச்சு நம்ம சேனலுக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சு. வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் போகலாம். அனைவருக்கும் வணக்கம். சரி ஓகே, இதுக்கு மேலே செட் ஆகாது. பாய் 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 பாய்.